கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் பெரிதான கிருபையினாலே தினம் ஒரு லோகோஸை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் வார்த்தைகள் உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் ஆண்டவர் நமக்கு செய்த அதிசயம் அற்புதத்தையும் ஒவ்வொரு நாள் நீங்கள் காண்பீர்கள். தினமொரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்திலே 118வது சங்கீதம் 8வது வசனம் இப்படி சொல்கிறது: மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நம்ம இன்றைக்கு எல்லா காரியத்திற்குமே மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு தேவை என்றால் மனிதனை நம்பிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு உதவி வேண்டும் என்றால் மனிதனை நம்பிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு பண தேவை இருக்கிறது, இல்லை பொருளாதார தேவை இருக்கிறது, அல்லது வேலை வாய்ப்பு வேண்டும் என்றோ, அல்லது எல்லா காரியத்திற்குமே மனிதர்களை நம்பிக்கொண்டே இருக்கிறோம். அவன் எனக்கு உதவி செய்வான், இவன் எனக்கு உதவி செய்வான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருங்கள், அவரை நம்புங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். நம்ம எப்பவுமே கர்த்தரை நம்புகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். இந்த மனுஷனுக்காக காலையிலே மலர்ந்து மாலையிலே மறைந்து போகும், காய்ந்து போகும் மலருக்கும் புல்லுக்கும் ஒப்பான இந்த மனுஷனை அவர் தேர்ந்தெடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்கள், அக்கிரமங்களுக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். அவர் நம்ம வைத்த அன்பு அப்படி, நம்ம வைத்த பாசம் அப்படி. கர்த்தர் இரக்கம், மன உருக்கம், நீடி சாந்தம், மிகுந்த கிருபை உள்ளவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். ஏன்? நம்ம வைத்த அன்புக்காக. அப்படிப்பட்ட தேவனை நாம் நம்பாமல் மனுஷன் நம்பிக்கொண்டிருக்கிறோம். மனுஷனுடைய நாக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அது உள்ளொன்று வைத்து வெளி ஒன்று பேசுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு ஒன்று சொல்லும், உடனே சற்று நேரத்தில் வேறு ஒன்று சொல்லும். நான் உனக்கு உதவி செய்கிறேன், நாளைக்கு தருகிறேன், நாளைக்கு செய்கிறேன் என்று சொல்வார்கள். நாளைக்கு நீங்கள் கேட்டால் அவர் சொல்ல மாட்டார்கள். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விடுவார்கள். அல்லது இது நடக்கவில்லை, எனக்கு இந்த காரியத்தை நான் செய்வதற்கு எனக்கு சாத்தியமில்லை என்று ஏதாவது சொல்லி பின்வாங்கி போவார்கள். வேதம் சொல்கிறது, குதிரையோ யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று பார்க்கிறோம். போரிடுவதற்காக குதிரையெல்லாம் ஆயத்தப்படுத்துவார்கள். எல்லாரும் ஆயத்தமாக இருப்பார்கள். குதிரையெல்லாம் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கும். ஆனால் யார் ஜெயிப்பது என்று பார்த்தால் கர்த்தரை நம்புகிறவர்கள் தான் ஜெயிப்பார்கள். ஜெயம் அங்கே கர்த்தரால் தான் வருகிறது. ஆண்டவர் நம்புகிறவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். ஆண்டவர் நம்புகிறவர்கள் தான் இங்கே வெற்றி பெறுகிறார்கள். கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைத்து, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, கர்த்தரே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். கர்த்தரை நம்பிக்கையாக வைக்க வேண்டும். அது மாத்திரம் அவரையே தம்மே நம்மேல நம்பிக்கை வைக்கிறவராக இருக்க வேண்டும்.
அப்படி அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது அப்படிப்பட்ட மனுஷன் பாக்கியவான்களாக நாம் இருக்கிறோம். நீங்கள் வைக்கிற நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? யாரை நம்புகிறீர்கள்? மனுஷனை நம்பாதீர்கள். அநேகர் பாருங்க, தாங்கள் செய்கிற வேலை எல்லாத்திலுமே மற்ற நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் செய்வது சொல்வது அது இனிமையாக இருக்கும், ஆனால் அதற்கு பலன் இருக்காது. அன்றைக்கு பாருங்க, ஒரு மனுஷன் மூன்று பேர், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவரை நம்பினார்கள். அந்த நேபுகாத்நேச்சர் அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் வணங்காமல் போனார்கள். இவருக்கு மிகவும் கோபம் வந்துவிடுகிறது. அந்த தேசத்தின் எல்லா ஜனங்களும் வணங்கி கொண்டிருக்கும் போது நீங்கள் ஏன் வணங்கவில்லை என்று. இவர்கள், நாங்கள் வணங்குகிற எங்கள் தேவனை தவிர வேற யாரும் நாங்கள் வணங்க மாட்டோம். ஆனால் அவர்கள் தண்டனை என்னவென்று அவர்களுக்கு தெரியும். எரிகிற அக்னிச்சூளையில் அவர்கள் போடப்படுவார்கள். இவர்கள் சொன்ன உடனே அவர்களுக்கு ராஜாவுக்கு மிகுந்த கோபம் வந்துவிடுகிறது. அந்த சூளை 7 மடங்காக சூடுபடுத்துகிறார். ஏனெனில் அவர் ராஜாவோட கோபம் அப்படி, தம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்று. அந்த எரிகிற அக்னிச்சூளை அவர்கள் போடப்படும் போது அங்கே அவர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் நடுவிலே கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நால்வர் இருக்கிறார்கள், அங்கே பார்க்கிறார்கள். இவர் அதுக்கு முன்னாடி சொல்லுறாங்க, எங்கள் தேவன், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்கள் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்னிச்சூளைக்கும் ராஜாவுடைய கைக்கும் நீங்கலாக்கி எங்களை தப்புவிப்பார் என்று பார்க்கிறோம். அவர்கள் நம்பிக்கை வைத்தார்கள், ஆண்டவர் நம்பினார்கள். நீங்கள் எங்களை என்ன செய்தாலும் சரி, நாங்கள் ஆண்டவர் நம்புகிறோம். இன்றைக்கு கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவானா இருக்கிறான். கர்த்தரை நம்புகிறவனோ மிகுந்த பெரிய அடைக்கலத்தில் வைக்கிறவனா இருக்கிறான். கர்த்தரை நம்பிக்கையாக வைக்கிற அந்த ஜனம், அந்த மனுஷன் யாரா இருந்தாலும், இந்த தேசம், ஒரு தேசமோ ஒரு மாநிலமோ ஒரு சபையோ ஆண்டவர் நம்புகும் பொழுது அங்கே ஒரு வளர்ச்சி வரும், ஒரு செழிப்பு வரும். அவர்கள் அந்த எரிகிற அக்னி சூளைக்கும் அவர்கள் பயப்படாதிருந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவருக்கும் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டே இருந்தாலும் கூட அவர்கள் நம்புவது யாரை தெரியுமா? மற்ற ஜனங்கள் நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காக வந்தேன், நான் உனக்காக இறங்கி வந்திருக்கிறேன். நீ மேல் வைக்கிற நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவர் சுகப்படுத்துவார் என்று நம்ம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அன்றைக்கு 12 வருஷ பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவர் நம்பினாள். அவன் அவரத்தை தொட்டால் சுகம் கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு நம்பினாள். பார்த்தீங்களா? அப்போதான் அவளுக்கு சுகம் கிடைத்தது. அதுபோல்தான் ஆண்டவர் நம்புகிறவர்களா இருக்க வேண்டும். சரி, நம் மனுஷன் நம்பிக்கொண்டிருக்கிறோமே, அல்லது அதற்கு மேலாக ராஜாவை அல்லது உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள், பிரதம மந்திரி அல்லது மந்திரிமார்கள், இவர்களை யாராவது நம்பலாமா என்று பார்த்தால் வேதம் சொல்கிறது, பிரபுக்களை நம்புவது பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம் என்று. ராஜாக்களை கூட நீங்கள் நம்பாதீர்கள்.
ராஜாக்கள் கூட நம்பக்கூடாது. அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டாம், உயர்ந்த பதவியில் இருக்கலாம், அல்லது பணத்தில் பெரியவர்களாக இருக்கலாம். அவர்கள் கூட நீங்கள் நம்பாதீர்கள். அவர்கள் உள்ளு ஒன்று வைத்து வெளியொன்று பேசுவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பெரிய பதவி இருந்தாலும் கூட பிரபுக்களை நம்பாதீர்கள். பிரபுக்களை நம்பது பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதை நலம் என்று பார்க்கிறோம். கர்த்தர் நம்புகிறனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படும் என்று பார்க்கிறோம். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று பார்க்கிறோம். நீங்கள் வைக்கிற நம்பிக்கை வீண் போகவே போகாது. ஆண்டவர் நமக்கு செய்வார் என்று நீங்கள் விசுவாசத்தை நம்பிக்கை வைக்கும் போது அதை நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றி வைப்பார். உங்களுக்கு எங்க தேவை இருக்கிறதோ, என்ன தேவை இருக்கிறதோ அதை ஆண்டவரத்துல கேளுங்க. ஆண்டவர் எனக்கு இது தாங்க, எனக்கு இதை நிறைவேற்றுங்க, எனக்கு இது செய்யுங்க என்று ஆண்டவர் கேட்கும்போது, நம்பிக்கையோடு செய்யும் கேட்கும்போது, நம்பிக்கையோடு செபிக்கும் போது, நம்பிக்கையோடு கர்த்தரை ஏறெடுக்கும் போது கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த பரிசுத்த நாளில் நீங்கள் அப்படி தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் இன்றைக்கு எவ்வளோ பேர் நம்பிவிட்டேன் அப்பா. இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் ஜனங்களை நம்பிக்கை விட்டு நம்பிக்கை நம்பி நம்பி நான் வீணா போனேன், நம்பி நம்பி நான் ஏமாந்து போனேன். ஆனாலும் நான் உம்மை நம்புகிறேன் அப்பா, நீர் எனக்கு போதும் என்று நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டு கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு நிச்சய பலன் உங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். உங்களுடைய ஆசீர்வாதம் மிகவும் மிகவும் பெருகும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நீங்கள் நம்புங்க. மனுஷன் நம்பதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நல்லம். அவரை பற்றி கொள்ளுங்க, கெட்டியா உறுதியாக பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, மனுஷன் நம்பதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம் என்று பார்க்கும் தகப்பனே, நாங்கள் எவ்வளவு மனுஷன் நம்பினோம் அப்பா. எல்லாரும் எங்களை கைவிட்டு விட்டார்கள், எங்களை ஏமாற்றி விட்டார்கள் அப்பா. உங்களை நம்புகிறோம் தகப்பனே. நீர் எங்களை ஆண்டவரை சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வைத்த கிருபைக்காக, எங்கள் தேவை செலுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் பெயராய் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் மனுஷன் நம்பாதீர்கள், கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.